வணக்கம், காலை வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Tamil Season 9ஓட அப்டேட், Sabarinathan அவர்களுடைய தரமான சிறப்பான செய்கை ஒன்று. ரெண்டாவது, நான் வந்து முதலாவது வாரமே நான் சொன்னேன், இந்த ஷோவை எவ்வளவு தூரம் இந்த விஜே பார்வதி நாசப்படுத்துமோ, அது உள்ளுக்குள்ள எவ்வளவு நாள் இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த ஷோவோட தரம் கெட்டு போயிடும், இந்த ஷோவே வந்து டேமேஜ் ஆயிரும். நான் இந்த ஃபர்ஸ்ட் முதல் நாள் இந்த விஜே பார்வதி உள்ளுக்குள்ள போனோடனே நான் சொல்லிட்டேன், இது வந்து இந்த ஷோவை நாசப்படுத்திடுமென்னு. முதல் வாரமே நான் இந்த விஜே பார்வதிக்கு 5 வீடியோ 5 நாளும் போட்டேன். இது எப்படிப்பட்ட கேவலங்களை செஞ்சு கொண்டிருக்கு, இன்னும் இந்த ஷோவில் இது நீடிச்சா என்னெல்லாம் வந்து பண்ணுமென்னு. அப்ப நான் வந்து முதலாவது வாரம் அக்டோபர் 5ல இருந்து அக்டோபர் 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் இந்த விஜே பார்வதி இவ்வளவு விடயத்தை பண்ண முதலே இது பண்ணும், இப்படியெல்லாம் பண்ணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதை விட அதிகமாகவே பண்ணி அந்த ஷோவை இது வரைக்குமே தமிழ் பிக் பாஸ்ல த worst season ever அப்படின்ற அளவுக்கு இந்த கேடுகட்ட பீடை இது இந்த விஜே பார்வதி வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. ஸோ அப்போ இதுக்கு வந்து இப்போதான் மக்கள் பல பேர் வந்து சோஷியல் மீடியாவில் இந்த சீசன் இப்படி போக காரணமே இந்த பீடை தான், இந்த பீடையால தான் எந்த டாஸ்க்குமே கரெக்டாக நடக்குது இல்லை, அடுத்தவங்களை இந்த பீடை வந்து சைன் பண்ண விடுதில்லை. இப்போ ஒரு திறமையினால முன்னுக்கு நோக்கி போறது வேற, ஆனா இந்த பீடை வந்து கத்துது, குறைக்குது, கடிக்குது, வெறி பிடிச்ச சொறி நாய் மாதிரி. இப்போ ரோட்ல எல்லாம் வந்து வெறி பிடிச்ச சொறி நாய் என்ன பண்ணும், இப்போ ஆட்களை வந்து போக விடாது. இப்போ ஒருத்தங்க வந்து போறாங்க அப்படின்னா அந்த சொறி நாய் வந்து டைவர்ட் பண்ணிடும். அப்ப எல்லாரோட பார்வையுமே அந்த சொறி நாய் மேலதான் இருக்குமே தவிர இப்ப அவங்க என்னத்தை ஃபோக்கஸ் பண்றாங்க, எதை நோக்கி போறாங்க அப்படின்ற இதே வந்து மறந்துடுவாங்க. இப்ப எல்லாமே இப்படி குழம்பிடும். அப்ப அதே தான் இந்த விஜய் பார்வதி இந்த ஷோல வந்து பண்ணுது. இது இந்த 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 விடயத்தை நான் மட்டும் சொல்லல, ஒரு டைரக்டரே சொல்லியிருந்தார். ஒரு நாய் ஷோல 12 நாய் பார்ட்டிசிபேட் பண்ணுது, அதுல 4 நாய் குறைஞ்சி கொண்டு இருக்குன்னா எல்லா நாயும் சரி எல்லாருமே சரி அந்த 4 நாயோட குறையால மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர அந்த ஷோவோட மீனிங்கை வந்து குறைக்கிற ஷோவா மாறிடுமே தவிர டேலண்ட்டுக்கான ஷோ இல்லாம போயிடும் அப்படின்னு. அப்ப இந்த விஜே பார்வதி என்ற ஒரு பீடை வந்து இந்த ஷோவை பீடையாக்கி இருக்கு. அப்ப இது நான் ஆரம்பத்துல சொன்னது இப்ப பல மக்கள் அழுறாங்க, இந்த பீடையை வந்து தயவு செய்து தூக்கி வெளியில போடுங்க அப்படின்ற மாதிரி. அப்ப Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு வந்து ஒரு மக்களோட கடிதம், முடிந்த வரைக்கும் சோசியல் மீடியால என்னோட வீடியோவையும் சரி, இல்லை இந்த பீடையை பத்தி பல பேர் உண்மையை பேசுறாங்கல்ல, இந்த பீடையை இந்த ஷோ விட்டு நீக்குங்க, இதனாலதான் இது வரைக்குமே இந்த சீசன் இவ்வளவு எபிசோடு வீணா போயிருக்கு அப்படின்னு சேதுபதி அண்ணாவுக்கு டேக் பண்ணி மக்களை நீங்க உங்களுடைய குரலை சொல்லுங்க, சரியா? மற்றும்படி இந்த பீடை இது இன்னும் தரமட்டமாக்கிடும், சரியா? இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Sabarinathan அவர்கள், கண்டிப்பா எனக்கு Sabari அவர்கள் வந்து சீசன் 5ல இல்லை சீசன் 8ல், இல்லை சீசன் 3ல், சீசன் 4ல் வந்திருந்தாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அங்கெல்லாம் அந்த கண்டிப்பாக எங்கேயோ இருந்துருப்பார். இப்போ கூட இங்கேயும் டாப்பில் தான் இருக்காரு. ஆனால் என்ன அப்படின்னா, சந்தனத்தை வாசத்தை விட அசிங்கத்தோட வாசனை தான் அதிகமாக இருக்குது. அது எல்லா இடத்துலையுமே சரியா. இப்போ சந்தன கடைக்கு பக்கத்தில் கூவம் இருந்துச்சுன்னா அந்த கூவத்தோட நாத்தம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய ஈவன் ஆரி அர்ஜுனன் அவர்கள் இந்த சீசன்ல இருந்தாலும், ராஜு ஜெயமோகன் இந்த சீசன்ல இருந்தாலும், முத்துக்குமரன் இந்த சீசன்ல இருந்திருந்தாலும், இந்த விஜே பார்வதி என்ற பீடை வந்து எல்லாத்தையும் நாசப்படுத்திடும். ஏன்னா விஜே பார்வதி கிட்ட திறமை இல்லை, அதுக்கு தெரிஞ்சது கத்துறது, அசிங்கமா ஆபாசமான கேவலமான விடயங்கள் பண்றது, அருவருக்கத்தக்க கேடுகட்ட குப்பை விடயங்கள் பண்றது. 6.5 லட்சம் 7 லட்சம் பிஆர் டீம் கொடுத்துட்டு வந்து அடுத்தவனோட இமேஜ் அவனோட குடும்பத்தை பற்றி தப்பா பேச சொல்றது, சோத்துக்கு பதிலாக கவரை போட்டு தின்னுவன் என்ற மாதிரி இந்த இவ்வளவு பெரிய ஷோல ஒரு 30 வயசு மனுஷி வந்து சொல்லுது, ரசிக்குது. அப்ப இப்படிப்பட்ட அசிங்கப்பட்ட ஒரு நபர் பேசக்குள்ள எல்லா ஹைலைட்டுமே இங்கதான் வரும். அது திறமை இல்லை, அது அசிங்கம், நாத்தம். அந்த நாத்தம் தான் எல்லா மூளையுமே வீசும் நறுமணத்தை விட. ஸோ அப்ப ஆரி வந்திருந்தாலும் சரி, முத்துக்குமரன் வந்திருந்தாலும் சரி, அந்த நாத்தம் தான் அதிகமாக அடிச்சிருக்குமே தவிர இவங்களோட நறுமணம் வந்து வீசி இருக்காது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள Sabarinathan அவர்களுடைய Sabari யா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், கனி அவர்களா இருக்கட்டும், திவ்யா அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே அந்த நாத்தத்தை சுத்தப்படுத்த தான் இவ்வளவு நாள் போராடி கொண்டிருக்காங்க. அப்ப அந்த நாத்தத்தை சுத்தப்படுத்த தவறுனது யாரு? Vijay Sethupathi அவர்களும் Bigg Boss டீமும் தான் முதல் ரீசன். இந்த Bigg Bossன்றது கத்துறது இல்ல, ஆபாசமா பேசுறது இல்ல. சீசன் 5 வந்து பாருங்க, சீசன் 4 வந்து பாருங்க, சீசன் 3 பாருங்க, சீசன் 8 முத்துக்குமரன் என்ன மாதிரி கொண்டு போனார். ஒரு ஒன் மேன் ஆர்மியா வந்து திறமைகளை காமித்தாரு. ஆனா அதை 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 எல்லாத்தையும் இந்த சாக்கடை, இந்த சீசன்ல இருக்கிற ஒரு சாக்கடை வந்து நாரடிச்சு கொண்டிருக்கு இந்த சீசனை. இப்போ ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அந்த சாக்கடையை கிளீன் பண்ணுங்க சேதுபதி அண்ணா அப்படின்னு வந்து சேது அண்ணாவை நோக்கி கையெடுத்து கும்பிடுறாங்க. சரியா? இது ஒண்ணு. ரெண்டு, இப்படிப்பட்ட சாக்கடை இருந்தாலும் அங்க கனி அவர்களும் சரி, விக்ரம் அவர்களும் சரி, திவ்யா அவர்களும் சரி, பிரஜின் அவர்கள் என்ன அருமையான ஒரு நடிப்பு. அந்த கமல்ஹாசன் அவர்களை போல, மூன்றாம் பறை கமல்ஹாசன் அவர்களை போல அவர் பண்ணதா இருக்கட்டும், கானா வினோத் அவர்களுடைய பாடலா இருக்கட்டும், எம்ஜி அவர்களுடைய அந்த மியூசிக் திறமையா இருக்கட்டும், சுபிஷா அவர்களுடைய அந்த பாட்டுக்கும் சரி, அந்த ஒரு எல்லாருமே வந்து இதை விட நல்லா தான் இருக்காங்க மக்களை. யாருமே இந்த சாக்கடையை போல, இந்த பீடியை போல கேவலமா இல்லை. எல்லாட்டையும் திறமை இருக்கு. அது வந்து இந்த சாக்கடையோட நாத்தத்தினால அவங்களால எதுவும் பண்ண முடியாம இருக்கு, நாரிக்கொண்டிருக்கு. ஒரு வீட்டுக்குள்ள நாத்தம் வந்தாலே ஒரு மனுஷனோட மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அப்ப இங்க இதுவும் இதோட சேர்ந்து அந்த காமரினோட இமேஜே போச்சு. காமரினை பார்க்கக்குள்ள இதோ வேற ஒரு வெப்சைட்ல இருக்கிற ஒரு ஆள் மாதிரி கிடக்குது. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அவுட்டு.
வெளியில வந்தோன்னு அவர் ஃபீல் பண்ணுவார், சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள எத்தனை இதை கெடுத்து கொண்டிருக்கு இந்த பீடை. அதான் எனக்கு கவலையாக கிடக்குது மக்களே, சரியா? இப்போ 60வது 63வது நாளை நோக்கி போகுது. இப்போ வரைக்கும் இப்படிப்பட்ட பீடை எந்த திறமையுமே இல்லாமல் உள்ளுக்குள்ள கிடக்குது. வெளியில ஓட்ஸ் இருக்கான்னா அதுவும் இல்லை, பெய்ட் ஓட்ஸு, ஃபேக்கான ஓட்ஸு, ஃபேக்கான ரிவ்யூ. அது இந்த 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஒருத்தன் வந்துடுவான். அவனுக்கு என்ன மண்டல அறிவு இருக்குன்னு எனக்கு தெரியல. வியூன்னு பேரை வச்சுட்டு இத்தனை வருஷம் நீ ரிவ்யூ பண்ணன்னு சொல்றீங்க, நீயும் உன்னோட இதுல வந்து சொல்ற டாஸ்க் உருப்படியா பண்றாங்கல்ல, ஒன்னும் பண்றாங்கல்ல அப்படின்னு. அப்பா அடே உனக்கு புரியலடா, அப்பா பாக்குற உனக்கு புரியலையாடா? 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்கால, இப்ப 8-7 வருஷம் ரிவ்யூ பண்றேன்னு சொல்றால. அப்ப ஒவ்வொரு டாஸ்க்லையும் நேத்துல கூட அந்த டாஸ்க்கை கெடுக்கிறது யாரு? விஜே பார்வதி. அப்ப நீ வந்து விஜே பார்வதிக்கு ஃபயர் விடுற, விஜே பார்வதி என்று போட்டுட்டு போடுற. அப்ப உன்னை பார்த்துட்டு ஓ உனக்கு வியூ வருதுன்னு போட்டு அப்ப அப்கமிங் ரிவ்யூஸும் சரி, இளைஞர்களுமே சரி, அப்ப அதைத்தானேடா பண்ணுவாங்க. அப்ப விஜே பார்வதி உள்ளுக்குள்ள எப்படி இந்த ஷோவை கெடுக்குதோ அதே போல நீ வந்து காசு உழைக்கிறதுக்கு நீ இந்த ஷோவோட தரத்தை கெடுக்கிற. ரிவ்யூ அப்படின்னு பண்ணீங்கன்னா நியாயமா பண்ணு. ஒரு 2.5 லட்சம் அதிகமா சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க, பிக் பாஸ்க்குன்னு சேனல் வச்சிருக்கேன்னா அதை நியாயப்படி பேசு. அது உங்ககிட்டயே நியாயம் இல்லையே. எப்ப பார்த்தாலும் விஜே பார்வதிக்கு ஃபயர் விடுறது. இப்ப நான் வந்து பேசுறேன்ல, இவ்வளவு உண்மை, இந்த ஷோவை நான் அடிக்கிறது விஜே பார்வதி, இவ்வளவு தரக்குறைவா இந்த ஷோ போக காரணம் விஜே பார்வதின்னு. அப்ப அப்படிப்பட்ட நபரை பத்தி அதுக்கப்புறம் இங்க எப்படி நல்ல மாதிரி சொல்ல முடியும்? உண்மையிலேயே விஜே பார்வதியை பற்றி சொல்றதுக்கு ஒரு நல்ல விடயம் இருக்கா? ஆனா நீ உழைக்கணும்ன்றதுக்காகவே நீ வந்து இந்த ஷோவை மட்டும் இல்லடா, இந்த Bigg Boss ரிவ்யூஸை அவமானப்படுத்துற. அதுக்குள்ள 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வேற. இது எவன் பண்ணாலும் அவனுக்கு கிடைக்கும். இதை விட வேற விடயம் பண்ணா இதை விட அதிகமாக கிடைக்கும். இது கேவலமா இருக்கு மக்களே. இப்படிப்பட்ட நபர்களை ஆதரிக்கிறவங்க, ஒரு அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸை அதுவும் Bigg Boss ரிவ்யூஸ் கேட்டகரியில வச்சிருக்கிறவங்கன்றவங்க தான் உழைக்கணும்ன்றதுக்காக நியாயமே இல்லாம அதோட பேர் ஒரு நாளைக்கு 10 வீடியோ 11 வீடியோ போட்டால் அதுல 5 வீடியோ 6 வீடியோ இந்த பார்வதியை பற்றி ஃபயர் விடுறது. அது அந்த இந்த அடிமைகள் அப்படின்னு இருக்குமில்ல, எப்பயுமே ஷூவை நக்கிறதுக்கு பண்றது. அதே மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு 100 நாளைக்கு அப்படியே நக்கிக்கொண்டே இரு ஷூ அப்படின்னு. கேவலமா இருக்கு சத்தியமா. ஸோ இதுதான் இந்த இதெல்லாம் நடக்கிற அசிங்கம், சரிங்களா? ஸோ இது சேதுபதி அண்ணா அவர்களுக்கு இது அவருக்கே ஒரு அவமானம். Vijay Sethupathi நடத்துகிற ஒரு நிகழ்ச்சியில இப்படி நாத்தம் அடிக்குது அப்படின்றது Vijay Sethupathi அவர்களுக்கே அவமானம், சரியா? ஸோ அது அவருக்கு எப்ப புரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. போன வீக்கெண்ட்ல ஒரு முடிக்கைக்குள்ள சொன்னாரு, பார்வதி இல்லாத வீடு கலகம் இல்லாத வீடு வேணாமா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று. அது மூணாவது கடைசிக்கு மேலே இருக்குது ஒஃபிஷியல் ஓட்டிங்ல, அதை வந்து ரெண்டாவது சேவ் பண்றாரு. அது சேவ் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த வார்த்தையை சொல்றாரு. விஜய் பார்வதி பண்றது கலகம் இல்லை, அது வந்து ஒரு குப்பை பண்ணுது, அடுத்தவங்களுடைய திறமையை கெடுக்குது, இந்த ஷோவோட தரத்தை கெடுத்து கொண்டிருக்கு. அது வந்து சேது அண்ணாக்கு புரியல அப்படின்னுக்குள்ள அது எனக்கு கவலையாக கிடக்கு. தயவு செய்து இதை பத்தி பேசுங்க மக்களை. சேதுபதி அவர்களை டேக் பண்ணி இது இந்த இத்தனை வாரம் இந்த விஜே பார்வதி என்ன தகுதியில உள்ள இருக்கு, இந்த விஜே பார்வதியால தான் அத்தனை டாஸ்க் நாசமாயிருக்கு அப்படி என்பதை தயவு செய்து சொல்லுங்க, டேக் பண்ணுங்க. நன்றி.